இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.16. கொஷின் பாருங்கள். 6, -7, 0 இது ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. 16, -19, -4 ஒரு புள்ளி. 0, 3, -6 ஒரு புள்ளி. 2, -5, 10 இது நாலாவது புள்ளி. நமக்கு நாலு புள்ளி கொடுத்துட்டாங்க. என்ற நான்கு புள்ளிகளும் ஒரே தளத்தில் அமையும் என நிறுவுக. நாலு புள்ளி கொடுத்துட்டு இந்த நாலும் ஒரே தளத்தில் அமையும் அப்படின்றத ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும், ஒரே தளத்தில் அமையும்னா நமக்கு ஆன்சர் 0. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற அந்த புள்ளியை வந்து நாம் OA, OB vector, OC vector, OA வெக்டர்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏபிசிடின்னு எடுத்தாலுமே ஏபி வெக்டர் மாற்றி எழுதும் போது நமக்கு வந்து OB vector minus OA vector தான் வரும் நமக்கு. ஸோ டேரெக்டாகவே அதே நம்ம எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது கொடுத்துருக்க புள்ளி வந்து நாலுத்தையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ வெக்டர் முறையில் வந்து நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதாம பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறத வந்து ஓஏ வெக்டர்னு எழுத போகிறோம். அப்போது இங்கே 6, -7, 0 இருக்கா? அப்போது 6 ஐ கேப் மைனஸ் 7 ஜே கேப், இங்கே ப்ளஸ் 0, 0 கே கேப். இங்கே அப்படின்னா ஜீரோன்னும் போது போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்கள், OB vector equal 16 i cap minus 19 j cap minus 4 K cap. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஓசி வெக்டர் ஈக்குவல் ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஓஐ வெக்டர், சாரி, ஓஐ. அப்போது இங்கே ஜீரோ வந்து இப்போ அப்ளை பண்ணும்போது நமக்கு இங்கே ஜீரோ போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். இப்போ 0 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 6 கே கேப். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஓடி வெக்டர் எது எடுத்து எழுதும் போது 2 ஐ கேப் மைனஸ் 5 ஜே கேப் ப்ளஸ் 10 கே கேப். இப்போ புள்ளி வந்து நாம் வெக்டர் ஃபார்முக்கு மாற்றி எழுதியாச்சா? இது நாம் எடுத்துக்கிறது. அப்போது இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. இதை நம்ம மூணு டைம் ஃபஸ்ட்டு பிரிக்க போகிறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு தள வெக்டருக்கான நிபந்தனைப்படி ஃபார்ம் நமக்கு தெரியும். பாருங்க, box product A vector comma B vector comma C vector equal 0, இது ஃபார்முலா. இதுபடி இதை நம்ம மாற்றி எழுதும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு AB vector comma AC vector comma AD vector equal 0. இதை நாம் நிரூபிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏபி வெக்டர் கண்டுபிடிச்சிடலாம், அடுத்து ஏசி வெக்டர் கண்டுபிடிச்சிடலாம், அடுத்து ஏடி வெக்டர். இது மூணு கண்டுபிடிச்சிட்டு வர்ற வேல்யூ வந்து நம்ம பாக்ஸ் ப்ராடக்ட், அதாவது அணிக்கோவை முறைப்படி தீர்க்கும் போது நமக்கு ஜீரோன்ட்டு ஆன்சர் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏபி வெக்டர். இந்த ஏபி வெக்டர் எப்படி பிரிச்சு எழுதலாம்?
OB vector minus OA vector. சரிங்களா? First OB vector. OB vector என்ன இருக்குது? 16 ஐ கேப் மைனஸ் 19 ஜே கேப் மைனஸ் 4 K cap. அடுத்து பாருங்க, இங்கே வர்ற மைனஸ் ப்ளஸ் போது நம்ம அப்படியே எடுத்து எழுதிடலாம். மைனஸ் போது மைனஸ் ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஓஏ வெக்டருக்கான பாருங்க ஐ 6 ஐ கேப் மைனஸ் 7 j cap plus 0 k cap. இது நம்ம போடலாம் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான். இப்போது இந்த மைனஸை வந்து உள்ளே எடுத்து பெருக்கும் போது இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிருமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். சரிங்களா? பாருங்கள், இப்போது நம்ம மைனஸ் உள்ள எடுத்து பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிற நமக்கு மைனஸ் கிடச்சிச்சு, மைனஸ் கிடச்சா ப்ளஸ்ஸாக மாறிடுச்சா? இப்போது 16 ஐ கேப் ப்ளஸில் இருக்குது, இங்கே மைனஸ் 6 ஐ கேப் இருக்குது. 16இல் 6 போச்சுன்னா 10ஆ? அப்போது 10 ஐ கேப். அடுத்து பாருங்கள், மைனஸ் 19 ஜே கேப் இருக்குது, இங்கே ப்ளஸ் 7 ஜே கேப் இருக்குது. அப்போ கழிக்கலாமா? கழிச்சா 19இல் 7 போச்சுன்னா 12. இப்போ இதுங்க குறி பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 12 ஜே கேப். அடுத்து பாருங்கள், மைனஸ் 4 கே கேப், இங்கே 0. ஸோ 0 வந்து நமக்கு கன்சிடர் ஆகாது. மைனஸ் 4 கே கேப். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஏபி வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஏசி வெக்டர் கண்டுபிடிக்கணும். ஏசி வெக்டர் அப்படின்னும் போது இதை மாற்றி நம்ம எப்படி எழுதுவோம்? ஓசி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர்னு எழுதுவோமா? நம்ம ஆல்ரெடி ஓசி வெக்டர் நமக்கு தெரியும், ஓஏ வெக்டர் நமக்கு தெரியும். ஓசி வெக்டர்னு பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள், இப்போ வந்து ஓசி வெக்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு O I cap plus 3 j cap minus 6 k cap. அடுத்து பாருங்க, மைனஸ் ஓஏ வெக்டர் என்னது? 6 ஐ கேப் மைனஸ் 7 j cap plus 0 O cap 0 k cap. Minus உள்ள பெருக்கணும், இந்த டைம் அப்படியே வரும். 0 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 6 கே கேப் மைனஸ் வரும்போது மைனஸ் 6 i cap minus minus plus வரும், ப்ளஸ் 7 j cap minus 0 k cap. நீங்கள் இந்த 0 வர டைமும் நீங்கள் ஆப்ஷனல் தான், இது வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரிங்களா? விட்டுறலாம். விட்டுட்டு கூட 0 டைம் மட்டும் நீங்கள் எடுத்து போட்டு எழுதிக்கலாம். ஏன்னா 0 இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். இப்போ உங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 0 ஐ கேப், உங்கள் மைனஸ் 6 ஐ கேப். ஸோ நமக்கு 0வோட கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும், பெருக்குனாலும் வகுத்தாலும் தான் நமக்கு 0 கிடைக்கும். சரிங்களா? அப்போது மைனஸ் 6 ஐ கேப் தான் வரும், ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 7 ஜே கேப் கூட்டும்போது நமக்கு 10 ஜே கேப்னு வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் 6 கே கேப், இங்கே 0 கே கேப், அப்போது மைனஸ் 6 கே கேப். இது பற்றி நமக்கு ஏசி வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஏடி வெக்டர்.
ஏடி வெக்டர் வந்து பிரித்து எழுதும்போது நமக்கு ஓடி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர்னு வருமா? இப்போது ஓடி வெக்டர் என்னது நமக்கு தெரியும். 2 i cap minus 5 j cap plus 10 k cap minus OA vector என்னது? 6 ஐ கேப் மைனஸ் 7 j cap plus 0 k cap. Minus உள்ள பெருக்க போகிறோம். சேம் பெருக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஐ கேப் இப்படியே வரும், மைனஸ் 5 ஜே கேப் இப்படியே வரும், plus 10 k cap minus minus சொல்லுவோம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ minus 6 i cap minus into minus plus, அப்போ plus 7 j cap plus into minus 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 0 k cap. சரிங்களா? இப்போ ரெண்டு இருக்குது, இங்கே மைனஸ் 6 இருக்குது, கழிச்சா மைனஸ் நாலா? மைனஸ் 4 ஐ கேப். இங்கே மைனஸ் 5 இருக்குது, இங்கே ப்ளஸ் 7 இருக்குது. இப்போ கழிச்சா ரெண்டு பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. இப்போ ப்ளஸ் 2 ஜே கேப். இங்கே 10 இருக்குது, இங்கே 0 இருக்குது. ஸோ நமக்கு 10 கே கேப் தான் வரும். இது ஏடி வெக்டருக்கான ஆன்சர். இப்போ பாக்ஸ் ப்ராடக்ட் படி எல்லாம் ஒன்றா எடுத்து நம்ம ஈவன் பண்ணலாமா? ஈவன் பண்ணும்போது AB vector comma AC vector comma AD vector equal modulus of, இப்போ அணிக்கோவை முறைப்படி இதனுடைய நம்பரை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். ஏபி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இங்கே 10 மைனஸ் 12 மைனஸ் 4 இருக்கா? இதை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? அப்போது 10 மைனஸ் 12 மைனஸ் 4. அடுத்து பாருங்கள், ஏசிக்கு மைனஸ் 6 ப்ளஸ் 10 மைனஸ் 6 எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் 6 ப்ளஸ் 10 மைனஸ் 6. அடுத்து பாருங்கள், ஏடிக்கு வெக்டருக்கு வந்து மைனஸ் 4 ப்ளஸ் 2 ப்ளஸ் 10. இப்போ மைனஸ் 4 ப்ளஸ் 2 ப்ளஸ் 10. இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ அணிக்கோவை முறை எப்படி பெருக்க போகிறோம்? இப்போ குறி மாற்றணும். இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு. இப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் 10. ப்ளஸ் 10ன்னும் போது இந்த 10க்கான நிரல் நிறைய விட்டுட்டு இப்போ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் விட்டுட்டு மீதிக்கிற 4 எடுத்து எதாவது எழுதலாமா? எழுதும் போது பார்த்திங்கன்னா நமக்கு 10 மைனஸ் 6 2 ப்ளஸ் 10 வருமா? அதே இப்போ இங்கே மைனஸ் 12, இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ ப்ளஸ் 12 இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இந்த இதுக்காக நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது பார்த்திங்கன்னா மைனஸ் 6 மைனஸ் 6 மைனஸ் 4 ப்ளஸ் 10. சரிங்களா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 4 மைனஸ் 4 இன்ட்டு மாடலஸ் ஆஃப் இதுக்காக நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது பார்த்திங்கன்னா மைனஸ் 6 ப்ளஸ் 10 மைனஸ் 4 ப்ளஸ் 2. சரிங்களா? எடுத்து எழுதியாச்சா?
பாருங்கள், இது மூணுத்தையும் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். பண்ணும்போது ப்ளஸ் 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 பிறகு 100ஆ? 100. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் 6 into plus 2 plus into minus minus 6 into 2 12, அப்போ மைனஸ் 12. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால நமக்கு ப்ளஸ் 12. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 12 இன்ட்டு மைனஸ் 6 இன்ட்டு 10 மைனஸ் 60. இது ஃபார்முலா வர மைனஸ். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் 6 இன்ட்டு மைனஸ் 4, minus into minus plus ஆயிருமா? அதே பார்ப்பாங்க, 6 இன்ட்டு 4 24. அப்போ ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் தான் வரும். 24 மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 6 இன்ட்டு 2 மைனஸ் 12, இங்கே வர மைனஸ். இப்போது மைனஸ் 4 இன்ட்டு 10 மைனஸ் 40ஆ? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். 4 இன்ட்டு 10 40, மைனஸ் 40, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் 40. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, 10 இன்ட்டு 10 ப்ளஸ் 12 பெருக்கும் போது, சாரி கூட்டும் போது நமக்கு 112 வருமா? அடுத்து ப்ளஸ் 12 இன்ட்டு மைனஸ் 60 மைனஸ் 24, குறி ஒரே மாதிரி கட்டலாம், கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் 84. அடுத்து மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 12 ப்ளஸ் 40, அப்போ கழிக்கணும். கழிச்சா நமக்கு 40இல் 12 போச்சுன்னு 22. பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 28 ஈக்குவல். இப்போ மூணுத்தையும் பெருக்கணும் தனித்தனியாக. 10 112 பெருக்கலாமா? 10 112 பெருக்கும் போது நமக்கு ஒரு ஜீரோ சேரும். அப்போது 1120. அடுத்து பாருங்க, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு மைனஸ்ஸு 12ஐயும் 84ஐயும் பெருக்கலாமா? பெருக்கும் போது 8 0 கேன்சல் பண்ணும் 0 1, அப்போது நமக்கு 1008ன்னு வருமா? அடுத்து பாருங்க, plus into minus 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 4 into 28 112, 112 equal 120 அப்படி வச்சுக்கலாம். குறி ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே மைனஸ்ஸு, அப்போ ரெண்டுத்தையும் கூட்டிக்கலாமா? கூட்டும் போது 1008 112 கூட்டும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா 10 0 மீதி 1 2 1 1 மைனஸ், இங்கே பாரு மைனஸ் 1120. இப்போ ப்ளஸ் 1120க்கும் மைனஸ் 1120 கேன்சல் ஆச்சு, நமக்கு 0. அப்போது பாருங்கள், box product AB vector comma AC vector comma AD vector equal 0. அப்போது ஃபைனல் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். த ஃபோர் தரப்பட்ட 4 புள்ளிகளும் ஒரே தளத்தில் அமையும். சரிங்களா? எடுத்து ஃபைனல் எழுதிக்கோங்க, புள்ளிகளும் ஒரே தளத்தில் அமையும். சரிங்களா? ஒரே தளத்தில் அமையும். அவ்வளோதான் ஃபைனல் ஆன்சர்.